கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். Genesis 2:22. தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அவர் கொண்டு வருவார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொண்டு வரும் வரைக்கும் நாம் கர்த்தரிடத்தில் காத்திருக்க வேண்டும். ஆதாமுக்காக கர்த்தர் படுகிற பிரயாசத்திற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனிதனை தன்னுடைய சாயலாக உண்டாக்கி தன்னுடைய ரூபமாக உண்டாக்கின தேவன் இந்த மனிதனுக்காக எவ்வளவு பிரயாசப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்காக எனக்காக இரத்தத்தை சிந்தி சிலுவையிலே நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன் நமக்காக பிரயாசப்படுகிற தேவன். இந்த காலைவேளையிலே ஏதாகிலும் குறைவுகளோடு ஏதோ எதிர்பார்ப்புகளோடு கர்த்தரிடத்தில் நீங்கள் காத்திருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை God shall bring. கர்த்தர் உங்களுக்கானதை கொண்டு வருவார். அவர் கொண்டு வருகிற தேவனாயிருக்கிறார். பாருங்கள், ஆதாமை உண்டாக்கினார், அவனை தோட்டத்திலே வைத்தார். இப்பொழுது ஆதாமுக்கு ஏற்ற துணை வேண்டும் என்பதை ஆதாம் யோசிப்பதற்கு முன்பதாகவே அவர் அறிந்த தேவன். இதைதான் இயேசு கிறிஸ்துவும் சொன்னார், உங்கள் பரமபிதா உங்களுக்கு தேவை இன்னதென்று முன்னமே அறிந்திருக்கிறார். இந்த நாளுக்கு என்ன வேணும், நாளைக்கு என்ன வேணும், உங்கள் எதிர்காலத்துக்கு என்ன வேணும், எல்லாவற்றையும் முன்னதாகவே அவர் அறிந்து செயல்படுகிற தேவன். ஆகவே நீங்கள் கலக்கமடைய வேண்டாம், நீங்கள் அதற்காக முட்டி மோதி பிரயாசப்பட வேண்டாம். நீங்கள் அவருடைய கரத்தில் இருந்தால் போதும், அவர் உண்டாக்கி உருவாக்கி கொண்டு வருவார். இன்றைக்கு ரேமா அதுதான். அவர் உருவாக்கினார் என்று அல்ல, கொண்டு வந்தார். அப்படி என்றால் ஆதாம் அயர்ந்த நித்திரையில் இருக்கும்போது அவனிடத்திலிருந்து எடுத்த விலா எலும்பை வைத்து வேறு எங்கோ ஒரு இடத்தில் அவனுக்கானதை அவர் உண்டாக்கிவிட்டு அதை ஆதாமுக்கு முன்பதாக கொண்டு வருகிற தேவன்.
இந்த காலைவேளையிலும் அவரை நீங்கள் விசுவாசத்தோடு பார்க்கும்போது அவர் உங்களிடத்தில் கொண்டு வருகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் இதை கொண்டு வந்து கொடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மூன்று காரியங்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆதாம் அந்த மூன்று காரியங்களில் உறுதியாய் இருந்தபோது கர்த்தர் ஆதாமுக்கானதை கரங்களில் கொண்டு வந்து கொடுத்தார். முதலாவது ஆதாம் செய்தது என்ன? கர்த்தர் உண்டாக்கி கொடுத்த தோட்டத்தின் நடுவில் இருந்தான். இந்த காலைவேளையிலே நீங்கள் கர்த்தர் உருவாக்கி கொடுத்திருக்கிற அவருடைய சபை என்னும் தோட்டத்தில், சமூகம் என்னும் தோட்டத்தில், பிரசன்னம் என்னும் தோட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? தோட்டத்தின் நடுவிலே உங்களை காத்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் தோட்டத்தை விட்டு அப்புறம் சென்று விடாதிருங்கள். சபையில் நடக்கிற எல்லா கூட்டங்கள், சபையில் நடக்கிற எல்லா பிரசன்னத்தின் காரியங்கள், சபையில் நடக்கிற எல்லா அபிஷேக கூட்டங்கள், இவைகளிலெல்லாம் தவறாமல் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த தோட்டமாகிய பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்தில்தான் கர்த்தர் உங்களுக்கானதை கொண்டு வருகிறார். இரண்டாவது, ஆதாம் அந்த தோட்டத்தை காத்தான், பண்படுத்தினான். உங்கள் ஆத்துமா என்கிற தோட்டத்தை, உங்கள் இருதயம் என்கிற தோட்டத்தை எல்லா காவலோடும் நீங்கள் காக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உன் இருதயத்தை உன் ஆத்துமாவை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். பாவத்துக்கு, கர்த்தருக்கு விரோதமான காரியத்துக்கு உங்களுடைய ஆத்துமாவை ஒப்புக்கொடாமல், மாயைக்கு ஒப்புக்கொடாமல், உங்கள் ஆத்துமாவை உங்கள் இருதயத்தை எல்லா காவலோடும் பத்திரமாய் கர்த்தருக்கு பிரியமானதாய் காத்துக்கொள்ளுங்கள். மூன்றாவது ஆதாம் செய்தது, அந்த தோட்டத்திலே இளைப்பாறினான். He was resting in the will of God. தேவனுடைய இளைப்பாறுதலுக்கு கடந்து வந்தான். உங்களை எந்த டென்ஷனும் இல்லாமல், பதற்றமும் இல்லாமல் கர்த்தர் கொண்டு வந்து தரும் வரை அவருடைய பரிபூர்ண சித்தத்திலே உங்களை நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த மூன்றையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கானதை ஏற்ற வேளையிலே உங்களை அறிந்த தேவன் கொண்டு வந்து கொடுப்பார். இன்றைக்கு ரேமாவை விசுவாசத்தோடு பிடித்துக் கொள்ளுங்கள், நம்புங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். கொண்டு வந்து கொடுக்கிற தேவன், உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின்படி உம்முடைய சமூகத்திலே உமக்கென்று காத்திருக்க நீர் பழக்குவிப்பீராக. கர்த்தாவே, அங்கலாய்ப்போடு கதறுதலோடு இந்த நாளை வேளையிலே உம்முடைய சமூகத்தை பார்க்கிற பிள்ளைகளுக்கு நீர் நல்ல இளைப்பாறுதலை கட்டளையிட்டு உம்மிடத்தில் இருக்கிற வாஞ்சையை பெருக பண்ணி தோட்டத்திலேயே இருந்து கொண்டு உம்மை நம்ப அவர்களுக்கு உதவி செய்யும். நீர் எவ்வளவு பெரிய தேவன், எங்களுக்கானதை முடித்துவிட்டு கொண்டு வந்து கொடுக்கிறபடியால் கோடி கோடி ஸ்தோத்திரம். எங்கள் தகப்பனாகிய நீர், எங்கள் அப்பாவாய் இருக்கிற நீர், எங்களை ஏமாற்றாத தேவன், ஏற்ற வேளையிலே இதை செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இதை நிறைவாய் இந்த நாளிலே பெற்று அனுபவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.